எதுவாக இருந்தாலும் எனக்கு நேராக இங்கே ஆள் வரணும். என்னுடைய ஆஃபீஸுக்கு ஆள் வந்தால் தான் அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ண முடியும். ஃபோனில் நீ ஃபோனில் அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ண முடியாது.
சார் நீங்கள் எந்த காலத்தில் சார் இருக்கிறீங்க? ஆன்லைன்லேயே எல்லாம் ப்ராசஸும் பண்ணுறாங்க. நீங்கள் என்னென்னா எந்த காலத்தில் சார் இருக்கிறீங்க? டேரெக்டாக வரணும் டேரெக்டாக வரணும்னு அது எப்படி பண்ணி தர மாட்டாங்களா சார்?
ஓ அப்படியா?
ஆமாம் சார், உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லேயே லோன் கிரெடிட் பண்ணிடுவாங்க நீங்கள் கேட்குற
ஆ, ஆன்லைன்லேயே இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே குடும்பம் நடத்திடலாம்.
சார். இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சார்.
ஆமாம்மா, அப்புறம் என்னம்மா பேசுறீங்க?
நான் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறேன்
ஆன்லைனில் எப்படிம்மா பண்ணுவாங்க? எதை நம்பி உங்களை நம்பி நான் எதை எதை எந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறீங்க? உங்களுக்கு எதை கொடுக்க சொல்றீங்க? யாருன்னே தெரியாது. என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா? உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது.
சார். உங்கள் ஆதார் கார்டு உங்கள் ஆதார் கார்டு ஒன் செகண்ட் சார்.
எப்படி நான் எப்படி கொடுக்க முடியும் உங்களுக்கு? ஆன்லைன்லேயே பண்ணணும், எப்படி ஆன்லைனில் பண்ணுவீங்க? நான் தெரியாமல் இருக்கிறேன். அப்படின்னா ஒன்று செய்யுங்க.
உங்கள் ஆதார் கார்டு இரு சார், ஒரு நிமிஷம் இருங்க. உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக்கு, ஃபோட்டோ இதெல்லாம் எனக்கு அனுப்பணும், ஓகேங்களா?
எ எதை நம்பி உங்களுக்கு கொடுக்க சொல்கிறீங்க? எதை நம்பி கொடுக்க சொல்கிறீங்க? இப்போ எல்லாம் இந்த ஆன்லைனில் கொண்டு வந்ததுனால தான் நிறைய ஃப்ராடு நடக்குது, அது தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார்.
சரி ரைட்டுமா, பிரச்சனை இல்லாமா. என்னோட நான் என்னோட பிரச்சனை இல்லை.
அது எப்படி சார்?
நீங்கள் வந்து இங்கே உள்ள லோக்கலில் ஒருத்தவங்கள என் நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நேராகவே வர சொல்லுங்கள்.
சார் உங்களுக்கு டைரெக்டாக எங்கள் சைட்லேருந்து வருவாங்க சார்.
உட்காந்து பே ஆ வர சொல்லுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அதான் சார் அதான் சார் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அதெல்லாம் தெரிஞ்சால் தானே வருவாங்க.
நாங்கள் டெக்ஸ்டைல் பண்ணுறோம்.
டெக்ஸ்டைலுங்களா?
ஆமாம்,
மந்த்லி இன்கம், மாத வருமானம்
அது வரும், நிறைய கோ கோடிக்கணக்கில் வரும்.
அதான் சொல்லுங்கள் சார், எவ்வளோ வரும்?
அதாம்மா கோடிக்கணக்கில் வரும்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் திருப்பி அதே பேசுகிறீங்க.
அதான் சார், நீங்கள் ஒரு பத்து கோடி நீங்கள் முன்னாடி பாலிசி போட்டுக்கிற மாரி இருக்கும். எங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் அனுப்புகிற மாரி இருக்கும்.
ஆ, நீங்கள் எனக்கு லோன் தரீங்களா?
அதுக்கப்புறம் லோன்
எனக்கு லோன் தரீங்களா? அந்த லோன்லேருந்து நீங்கள் லெஸ் பண்ணிவிட்டு எனக்கு லோன் கொடுத்தா போதும். அப்படி தருவீங்களா?
சார் பாலிசினா பால்
எங்கள்கிட்டேருந்து காசு வாங்கிக்கிட்டு பண்ண மாட்டாங்க, அதுமாதிரி காசு தர மாட்டாங்க. எனக்கு நீங்கள் லோன் சேங்ஷன் பண்ணுறீங்கள, அந்த லோன்லேருந்து நீங்கள் லோனுக்கு இந்த இன்சூரன்ஸுக்கு எவ்வளோ வருதோ அதை பிடிச்சிட்டு லோனை கொடுத்துருங்க.
அது இல்லை சார், பாலிசினா பாலிசினா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சேவிங்ஸ் பேங்க்கில் சேவிங்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்கல்ல, அதேமாரி தான் இது, ஓகேங்களா?
ம் சரி,
இப்போ நீங்கள் கட்டுற பணம் உங்களுக்கு ரிட்டர்னபிள் பேமெண்ட்டு தான். லோன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் கட்டுற பணம் மட்டும் கிடைக்காது, டபுள் மடங்காக கிடைக்கும்.
ம் சரி சரி ரைட்டு. இல்லைன்னு சொல்லலாமா? நீங்கள் லோன் தரங்கிறீங்களே, ஒரு நிமிஷம், லோன் தரேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுங்கிறீங்க.
ஆமாங்க சார்.
அந்த லோனுக்கு எனக்கு சேங்ஷன் பண்ணும்போது இந்த இன்சூரன்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை பிடிச்சிட்டு மிச்சம் மிச்சத்தை கொடுத்துருங்க எனக்கு, அவ்வளோதான்.
அப்படி பண்ண மாட்டாங்க சார்.
ஆமாம்,
ப்ராசஸே இதுதானே. உங்களுக்கு ப்ரூஃப் வேணால் நீங்கள் எனக்கு உங்கள் ப்ரூஃப் அனுப்பு சார்.
ஆ சரி, ஓகே, தேங்க்யூம்மா. உங்கள் பேர் என்னம்மா? உங்கள் பேர் என்னம்மா?
உங்கள் ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோலாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க சார்.
உங்கள் பேர்? எல்லாம் நேராக வர சொல்லுங்கம்மா, கொடுத்துட்றேன்.
இல்லை சார், உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக வருவாங்க.
உங்கள் பேர் என்ன
அதான் சார், நீங்கள் வாட்ஸ் ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ மட்டும் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
அம்மா? உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். உங்கள் பேர் சொல்லுங்க. அதாம்மா, உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்.
நான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறேன், ஓகேங்களா?
உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்.
ஓ, அப்படி கேட்டிங்களா?
ஆதார் கார்டு, உங்கள் பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ, இது மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி தரேன் பத்து நாளில்.
அதெல்லாம் பண்ணி தரலாம், பிரச்சனை இல்லாமல்.
ப்ராசஸ் பத்து நாளில் முடிஞ்சிடும்.
உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். உங்கள் பேர், உங்களுக்கு பேர் இருக்கா இல்லையா?
ஓ அப்படிங்களா, அப்படி கேட்டிங்களா சார்?
என்ன பேர் உங்கள் பேர்?
Aadhaar card Aadhaar card PAN card photo,
ஏய் அறிவு கிட்டவளா, உன் பேர் சொல்லுடியே நாயா. உன் பேரை சொல்ல, உன் பேர் சொல்ல, பேர் பேரை கேட்டால் பேர் சொல்லுடியே.
PAN card
டேப் ரெக்கார்டு மாதிரியே பேசுறா.
Aadhaar card, உங்கள் பேன் கார்டு, உங்கள் பேன் கார்டு sir,
ஏ கம்யூனிட்டியே நாயா, பொறுக்கி நாயா, நீ உன் பேர் சொல்லுடி நாயா, பேரை சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஆதார் கார்டு, உங்கள் பேன் கார்டு, உங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம்
ஏய் உன் பேர் சொல்லுடி, உன் பேர் என்னடி? உன் பேர் என்ன?
சார். ஹலோ சொல்கிறேன்.
உங்க அப்பா அம்மா உனக்கு பேர் வச்சிருக்காங்களா இல்லையா?
Hello
Hello,
sir, Aadhaar card, PAN card, உங்கள் ஃபோட்டோ, இது மட்டும் இருந்தால் போதும் சார். நான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். சும்மா பேர் என்ன பேர் என்னன்னு கேட்குறீங்க.
ஆமா உன் பேர், நீ யாருன்னு தெரியல, உன் பேர் சொல்லு.
ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதான் sir, PAN card, Aadhaar card, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக் ஃபேஸ்,
ஏய் உன் பேர் சொல்லுடி, உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லு.
அதுதான் சார். Aadhaar card, PAN card, PAN card.
என்னடி அதுதான் அதுதாங்கிற அப்புறம் உன் பேர் என்னன்னு கேளு. உன் இவரே உன் பேர், உன் பேர் உன்னை வாட்ஸ்அப் அனுப்ப சொல்றேன். இந்த நம்பருக்கு தான் வாட்ஸ்அப் இருக்கு. அப்ப நான் என்னன்னு சேவ் பண்ணி வைக்கிறது? உன் பேர் சொல்லு.
அதான் சார், வாட்ஸ்அப்பில் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க்.
ஏ நாய நாய கம்யூனிட்டி நாயா, உன் பேர் சொல்லு. உங்க அப்பா அம்மா உனக்கு பேர் வச்சிருக்காங்களா இல்லையா?
அதான் சார், நீங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ.
நாய நான் கேட்கறது உன் பேர் என்ன? உனக்கு பேர் இருக்கா இல்லையா?
ஓ அப்படி கேட்டிங்களா? பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக்கோட front page photo.
ஏ community community நாயா, பொறுக்கி நாயா, வைடி போனேன். ஏதாவது பேசி போடுவேன், கண்ணாம அசிங்கமா பேசுவேன், வைடி போனேன்.
Hello hello sir, அது ஹலோ.
ஹலோ
ஆ ஏன் சார் கட் பண்ணிட்டீங்க? ஆதார் கார்டு, பேன் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன், கட் பண்ணிட்டீங்க.
அம்மா, நான் கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுமா. நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்கள்.
அப்புறமேல நான் கேட்டேன் உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
ஆ சொல்லுங்கள். அதான் சார், ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக்கு.
ஏய் உன் பேர் என்ன? உன் பேர் ஆதார் கார்டா?
அதான் சார், ஆதார் கார்டு, உங்கள் பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ.
ஏ கம்யூனிட்டி நாயா, பொறுக்கி நாயா, போன வேடி பரதேசி நாய்.
ஹலோ சார், என் பேர் Meera sir, Meera sir
ஆ பேர் சொன்னா பேரை சொல்ல மாட்டாங்களா நாயே? Aadhaar card மயிர் கார்டுன்னு கேட்குற, உன் பேரை சொல்லுன்னு சொன்னேன் நான்.
sir Meera sir, Meera sir, Meera sir.
அதை சொல்லு ஃபர்ஸ்ட் மீரான. அப்புறம் பேரை கேட்டா பேர் சொல்லாம நீ ஆதார் கார்டு கொடு, அதை கொடு, இது கொடுன்னு கேட்குற.
சார் அதான் சார், ஆதார் கார்டு நீங்கள் அனுப்பணும்னு சொன்னேன் சார்.
எப்பா நான் உன் பேரை தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். உன் பேரை சொன்னதுக்கு நீ ஆதார் கார்டு அனுப்புங்க, அதை அனுப்புங்க, திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்க. இல்லை மெண்டலா நீ?
சார் அதான் சார்.
நான் கேட்குற கேள்வி நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லல, நான் கேட்குற கேள்வி நீ பதில் சொல்லணுமா இல்லையா?
இல்லை சார், நீங்கள் அனுப்ப சொன்னேன் சார். அதான் அதான் கரெக்ட் கரெக்டு சார். ஆமாம் சார், ஆமாம் சார், தப்பு தான்.
உன்னோட அட்ரஸ் என்ன? உங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ் சொல்லுங்க.
அட்ரஸுங்களா?
ம்
அட்ரஸுங்களா?
ஆ
அட்ரஸுங்களா?
ம்
அட்ரஸா சார்?
ஆமாம்மா. என்ன கிண்டல் கிண்டல் பண்ணுறியா? அட்ரஸா அட்ரஸா அட்ரஸான்னு?
இல்லை இல்லை, அட்ரஸ் ஸோ ஸ்ட்ரீட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
ஸ்ட்ரீட் பண்ணுறேன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
Aadhaar card, PAN card, குரு ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் photo, bank passbook front page photo, இது மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் ப்ராசஸ் பண்ணித்தரேன் பத்து நாளில்.
Aadhaar sir street பேரா? ஆ சரி, ஓகே வை.
ஹலோ.
ஆ சரி, ஓகே வை.
அதான் sir, Aadhaar card, PAN card, உங்களோட ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ, இது மட்டும் அனுப்புங்க, நான் ப்ராசஸ் பண்ணித்தரேன்.
ஆ பண்ணித்தரேன் பண்ணித்தரேன், அனுப்புகிறேன். வை, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்.
சார் எவ்வளோ சார் லோன் உங்களுக்கு தேவைப்படுது? உங்களுக்கு எவ்வளோ லோன் தேவைப்படுது
நான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் ஃபஸ்ட்டு அனுப்புகிறேன், அதுக்கப்புறம் பேசிக்குவோம் லோன் எவ்வளோ தேவைப்படுது.
சார்? இதில் வாட்ஸ்அப் இல்லைங்க சார், நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, நான் வேணா வாட்ஸ்அப் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா
நம்பர் கொடு, நம்பர் சொல்லு. ஆ
சார்? ஒன் ஒரு நிமிஷம் இருங்க, லைனில் இருக்கீங்களா சார்?
ஆ லைனில் தான் இருக்கேன், சொல்லுங்கள்.
ஹலோ.
ஹலோ.
ஆ நோட் பண்ணிக்கோங்க சார்.
ம்
நைன் சிக்ஸ்
ம்
நைன் எயிட்
ம்
ஃபோர் ஒன்
ம்
டூ எயிட்
ம்
நைன் ஃபைவ்
ம்
நைன் சிக்ஸ்
ம்
செவன் ஃபைவ்.
என்ன இத்தனை நம்பரா?
என்னங்க சார்?
இல்லை, ஃபோன் நம்பர் வந்து ப பத்து நம்பருக்கு எத்தனை நம்பர் இருக்குது?
நம்பர் கரெக்டாக இருக்கா பாருங்க சார்.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ப ஏய்
லாஸ்ட்டில் நைன் ஃபைவ் வந்துச்சுல, லாஸ்ட்டில் நைன் ஃபைவ். ஹலோ
நம்பர் சொல்லு ஃபர்ஸ்ட்லேருந்து.
சார், நைன் சிக்ஸ்
ம்
டூ எயிட்
நைன் எயிட் சொன்னால் இப்போ டூ எயிட் இருக்கிறா?
சார், நைன் சிக்ஸ் டூ எயிட்டுன்னு சொன்னேன், நைன் எயிட்டுன்னு நான் சொல்லவே இல்லை சார்.
ஆ சொல்லு. ஆ சரி. ஆ
Nine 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 six two eight
ம் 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 பண்ணிகிட்ருக்கேன்.
நோட் பண்ணிக்கிறீங்களா சார்? நாலு
ம்
த்ரீ.
ம் த்ரீயா?
ஆமாம் சார்,
ரெண்டு சொன்னா முன்னாடி, இப்போ த்ரீங்கிற. சரி. ஆ
சொல்லுங்க. ஒன்
ஆ
எட்டு
ஆ
எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒம்பது இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று.
என்ன மெண்டல் அடி நீங்களா? கம்யூனிட்டி நாய்ங்களா? வைங்கடி போனேன்.